சவூதி அரேபியாவில் நடைபெற்று வரும் இ-போர்ட்ஸ் உலகக்கோப்பை 2025 விளையாட்டுப் போட்டிகளை முன்னிட்டு சவூதி அரேபியா புதிய விசாக்களை வழங்கி வருகிறது. சிங்கிள் என்ட்ரி விசா 90 நாட்கள் தங்கும் வாய்ப்புள்ள இந்த விசாவின் மூலம் பலர் தற்போது சவூதி அரேபியாவிற்குள் வருகிறார்கள். இந்த விசா விண்ணப்பித்தவர்களுக்கு உடனடியாக கிடைப்பதாகவும் இதை பயன்படுத்தி வருபவர்களுக்கு மெடிக்கல், VFS போன்றவை கிடையாது. விசா கிடைத்ததும் நேரடியாக பயணம் செய்ய முடியும். பாஸ்போர்ட்டில் கணவன் மனைவி பெயர் இல்லாததால் விசிட் விசா மூலம் வர முடியாதவர்கள் இந்த விசாவை பயன்படுத்தி தற்போது வருகிறார்கள். உம்ரா விசா முஸ்லிம்களுக்கு மட்டுமே கிடைப்பதாலும் மற்றவர்கள் இந்த விசாவை பயன்படுத்தி தற்போது தடையில்லாமல் சவூதி அரேபியாவிற்கு வருகிறார்கள்.